Arputham Anantham channel மெய்யன்பர்களுக்கு உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே, அதாவது இப்போது ஜாதகம் ரீதியாக இந்த பன்னிரெண்டு ராசிகளும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பல்வேறு விதமான இன்னல்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஏழரை நாட்டு சனியின் பாதிப்பு, குருதோஷம், அப்புறம் சர்பதோஷம், அப்படின்னா செவ்வாய் தோஷம், இதுக்கப்புறம் வந்து செவ்வாய் தோஷம் ஒரு விஷயம், புத்திர தோஷம், இது மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் நிறைய போயிட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த ஆறாம் வீடு அப்படிங்கிற விஷயம் ருணம், ரோகம், சத்துரு, கடன், இந்த விஷயங்கள்லாம். அப்போ வீடு வாசல் அப்படிங்கும்போது நாலாம் வீடு. அப்போ லக்னம் லக்னாதிபதி அவன் வந்து வேலைவாய்ப்பு, புகழ், அதிகாரம், பதவி, இதெல்லாம் வந்து பத்தாம் வீடு. அப்போ பதினொன்றாம் இடம் வந்து புகழ் ஸ்தானம். அப்போ எட்டாம் வீடுங்கிறது என்னன்னு கேட்டால் ரெண்டு விஷயம் இருக்குது. எட்டாம் வீடுங்கிறது நம்முடைய வாழ்க்கையினுடைய அடிமட்டம் அடிமட்டமான மறைமுகமான இன்டைரக்டாக இல்லாமல், அதாவது டைரக்டாக இல்லாமல் இன்டைரக்டான விஷயங்கள். அதே மாதிரி இன்லீகலாக, அதாவது சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் செய்கிறது, இதெல்லாம் ஒன்று. அதே மாதிரி புதையல் சம்மந்தப்பட்ட, அதாவது மறைஞ்சு என்னென்ன இருக்கோ, மறைமுகமாக என்னென்ன இருக்கோ அத்தனை விஷயங்களையும் சொல்கிறது எட்டாம் வீடு. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய அது ஒரு கடல் போயிட்டே இருக்கும், நிறைய சொல்லலாம். அப்போ நீங்கள் பிறந்த நேரம், வருஷம், தேதி, இது இதெல்லாம் இதன்படி உங்களுக்கு பார்க்கும்போது இப்போ நடக்கிற அந்த தசாபதி உண்மையாகவே ஜாதகத்தை உண்மையாக கணிச்சா அதோடைய பலன் ஒரு பர்சன்ட் கூட மாறாது. அதுதான் உண்மை. அது அதாவது இல்லாமல் புகையாது, அல்லாமல் குறையாதும்பாங்க தமிழில். அப்போ சோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மிக துல்லியமாக சித்தர்கள் சொன்னது உண்மையான உண்மை. அதை வந்து நம்ம கடைப்பிடித்தால் நன்மையான நன்மை நமக்கு ஏற்படுங்கிறது தான் உண்மை. அதுக்கு அன்பர்களே, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ மேசராசின்னு வச்சுக்கோங்க. மேசராசிக்காரர்கள் எல்லாருமே பிரச்சனைகள் எதுவானாலும் அந்த பிரச்சனைகளை ஃபில்டர் பண்ணுறதுக்கு, அதாவது இது வந்து சரியான முறையானா நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு அவசர அடி தீர்வு. இப்போ சரியான பரிகாரங்கள்னு ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இப்போ பெரிய தொல்லையாக இருக்குப்பா, பெரிய பிரச்சனையாக இருக்குப்பானா அந்த கரைச்சலை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கிறது என்ன சொல்கிற முதல் உதவி. அந்த மாதிரி முதல் உதவி செய்யக்கூடிய இடங்கள் என்ன? இப்போ மேசராசிக்கு எது முதல் உதவி செய்யும்? மேசராசின்னு சொன்னாலே பழனி தான். மேசராசிக்கு பழனி கோயில் உடனடி தீர்வு கொடுக்கும். மேசத்துக்கும் பழனிக்கும் அப்படி ஒரு லிங்க் இருக்குது. மேசராசிக்காரர்கள் பழனிக்கு போனால் மோசம் போக மாட்டார்கள். அவர்களுக்கு அந்த உயரிய தன்னுடைய வாழ்க்கை, அதாவது வாழ்க்கையினுடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் அந்த இடம் துரிதமாக போக்கும். அந்த மாதிரி வைப்ரே மேசராசிக்கு மேசராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களை போக்கி பிரச்சனைகளை தீ பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கிற இடம் பழனி மலை முருகன். ஆக மேசராசிக்கார மையன்பர்கள் பழனி சென்று வருவது இந்த மாதிரி பிரச்சனைகளின் போது ஏ அதை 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 எதிர்கொள்வதற்கு பழனி சென்று வந்தால் ஒரு அது அது வந்து ஒரு பரிமாற்றம், ஒரு மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி ரிஷபராசி மையன்பர்கள், இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து தங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிஷபம் எங்கு செல்ல வேண்டும்?
காளையார் கோயில் செல்லணும். ராமநாதபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காளையார் கோயில் சிவன் கோயில். அந்த காளையார் கோயில் என்று சொல்லக்கூடிய ராமநாதபுரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காளையார் கோயில்னே பேர் அந்த இடத்துக்கு. அந்த பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயில். அந்த காளையார் கோயிலுடைய ஈசன் தான் ரிஷபராசியை தூக்கி நிறுத்துவார். கஷ்டங்களை உடனடியாக துரிதமாக நிவாரணம் பண்ணுவார். எந்த பிரச்சனையானாலும் சரி, காளையார் கோயில் ஒருக்கா போயிட்டீங்கன்னா அங்கே அதான் பிரச்சனை வரும்போது சொல்கிறேன், இது ஒரு ரெமெடி. அதாவது என்னென்னா தற்சமய பாதுகாப்பு. உடனடியாக இப்போ அது அதிக இன்ட்ரெஸ்ட்டாக அதிக வட்டியா உடனே எனக்கு பணம் வேணுங்க அப்படின்னா, ஆனால் அதில் பிரச்சனை இருக்குது. ஐம்பது வட்டி ஐயா ஐயா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐநூறு, அதாவது ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா வட்டினா கூட வயிற்று வலினா வாங்கி தான் ஆகணும்னு சொல்லி கட்டம் கட்டி அலைகிறாங்க பார்த்தீங்களா? அப்போ என்னென்னா உடனே பணம் கிடைக்குமா? கிடைக்கும். ஆனால் அங்கே வட்டி, இங்கே வந்து அப்படி இல்லை. பக்தி, கடுமையான பக்தி இங்கே வந்து நீங்கள் வச்சா முழு நம்பிக்கையோடு அந்த காளையார் கோயிலுக்கு ரிஷபராசி மையன்பர்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா அன்று அந்த நிமிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். இது அனுபவ ரீதியான உண்மை.